உழவன் மீடியா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு மூலிகை பதிவில் இன்று நாம் காண இருக்கும் மூலிகை சோற்று கற்றாழை. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த வகையில் நோய் நொடிகள் நமக்கு வராமல் இருக்கணும்னா இயற்கையான முறையில் மூலிகைகளை வாரம் ஒரு மூலிகை, தினம் ஒரு மூலிகை, அதாவது கீரை வகைகள், பழ வகைகள், தானிய வகைகள், அரிசி வகைகள், இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நாம் முறையாக பயன்படுத்தோம்னா நமக்கு எந்த விதமான நோய்களும் வர வாய்ப்பில்லை. நோய் எதிர்ப்பு சக்தி நாம் உடலுக்கு தானாகவே கிடைக்கும். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் மூலிகை சோற்று கற்றாழை. கிராமப்புறங்களில் இது இயற்கையாகவே தானாகவே வளரக்கூடிய ஒரு தாவரம். இதை நகர்ப்புறங்களில் தொட்டிகளில் அழகுக்காகவும் வளர்க்குறாங்க. மற்றும் அதிலிருந்து வணிக ரீதியாக அதாவது கிலோ கணக்கில் இதனுடைய இதழ்களை பறித்து அதிலிருந்து எடுக்கப்படும் ஜெல், அதாவது வெள்ளை நிறமாகவும் ஐஸ் கட்டி மாதிரியாகவும் இருக்கும், வழுவழுப்பு தன்மையுடைய. அதை வச்சு நகர்ப்புறங்களில் கடைகளில் ஜூஸு, குளிர்பானங்கள் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி போக அது போக இதில் வைட்டமின் சத்துக்கள், தாதுக்கள், அமினோ அமிலங்கள் அடங்கியுள்ளன. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. அதுக்கு தான் சொன்னேன் நான், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதாவது நாம் உடம்புக்கு பசிக்கும் போது புசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் நம்மளுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பசிக்கும்போது நாம் உண்டாதான் நமக்கு தேவையான உணவை நாம் உண்டால்தான் அது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளும். அதாவது நாம் உடம்புக்கு என்ன உணவு வகைகள் ஏற்றுக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய உடல் அமைப்புகளும் செயல்படும். அந்த வகையில் இதிலிருந்து நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. அதாவது வந்து இதை வந்து ஜூஸாக அந்த அலோவேரான்னு சொல்கிறோம் இல்லையா, இதனுடைய தண்டினுடைய உள்பகுதியில் அடங்கியுள்ள ஜெல்லை வந்து ஜூஸாகவும் மற்றும் வந்து குளிர்பானங்கள் மாதிரியாகவும் அதை சாப்பிடும்போது நல்ல பலனை கொடுக்கும். மற்றும் இப்போ வந்து இதிலிருந்து ஷாம்புகள், முகத்துக்கு பூசுகிற முக கிரீம்கள், நகை பாலிஷ்னு சொல்லக்கூடிய நெயில் பாலிஷ், அதுக்கு தேவையான இதுவெல்லாம் இதில் வந்து தயார்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் கிராமப்புறங்களில் இயற்கையாக வளரக்கூடிய இந்த கற்றாழையில் சத்துக்கள், கூடுதலான சத்துக்கள், அதாவது வந்து நிறைவான, அதாவது 100%ன்னா 100% அதிலிருந்து பெறப்படுகின்ற பொருட்கள் நமக்கு நல்ல திடகாத்திரமாக இருக்கும். அதே வந்து நகர்ப்புறங்களில் தொட்டிகளில் அந்த மாதிரி வழக்கத்தில் சதவீதங்கள் அதிலிருந்து பெறப்படுற சத்துக்களோ இல்லை ஜெல்களோ கொஞ்சம் குறைவாக தான் காணப்படும். மற்றும் எங்களது தினம் ஒரு மூலிகை பதிவைக்கான எங்களது Uzhavan media network யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ASN சாமி, அங்கக ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை மற்றும் மூலிகை பண்ணை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆதனூர் கிராமம். நன்றி, வணக்கம்.